Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய். ஒரு கிராமுக்கு இன்றைக்கி ரெண்டு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய். ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கூடியிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி இரநூத்தி இருபத்தி இரண்டு, ஒரு கிராமுக்கு எண்பத்தி ரெண்டு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு, ஒரு சவரனுக்கு அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு, ஒரு கிராமுக்கு அறுபத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஒரு சவரனுக்கு ஐநூற்றி இருபது ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபது, ஒரு கிராமுக்கு எழுபத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஒரு சவரனுக்கு அறுநூறுபா வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு கூடியிருக்குங்க.